நன்றி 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 நன்றி.
வாத்தல எங்கடா நான் கட்டி காத்த பூச்சி மருந்து கம்பெனி பொம்பளை எல்லாம் எங்கத்தா? ஏ மச்சான் எதை மடக்குங்க மச்சான்.
இப்போ வெத்தலை கொடுங்க.
Down please. அப்படியே
டீ சூடா இருக்கா? எங்க பிஸ்கட் எங்களுக்கெல்லாம் இல்லையா?
ஹலோ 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 கோயிந்தான் தாண்டா மயிர் மாதிரி இருக்கும்டா. ஏ எங்கடா கல்லுமேடு வேலுமுறையன் கோடாங்கி? ஆமா பெரிய கட்டையா குடுறா. கோடாங்கி பயலுக கொடூரமா. ஏ போடா பேப்பைய மேனே. என்ன சாமி ஒரு நோத்தாவோட சாமி. ஹலோ ஹலோ ஆதி அவன் யார நீர்மலை மாதிரி ஒப்பு வைக்கிறேன், அவனை போக சொல்றான். உட்காருப்பா சூத்துத்தி.
ஒல்லி நாடகம் மட்டும்
பூரா நெருக்கி போயிருச்சுல பொம்பளைய சாணியோட போயிருச்சுலாத்தா. சாணி தெளிக்க சிரிப்பை பாரு கண்ணாடிய. ஈஹி ஆதி ஒரு காலம். ஏண்டா ஒரு கோடாங்கி கோடாங்கி பார்த்து சிரிக்கலாமாடா வேலுமுறைய மானே. ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம் பழைய கிழவங்க வாழ்ந்த இந்த சீமையில குடிக்க உரல் இல்லே. எப்படி மானே? குடிக்க கஞ்சி இல்லே. நம்ம முப்பாட்டேன் காலத்துல கையெடுத்து கும்பிட சாமி இல்லை. எப்படி பிறப்பனெல்லாம் பிறங்கோடி ஆக்குறேன். பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழக பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லை என்ன முப்பாட்டே ஆண்ட சாமி இங்க மம்மா ஆண்டு போயிரும். முன்னு பனிரெண்டு வருஷம் இந்த மதுரை நாட்டில் பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிளவி சொல்லி எழுதுச்சா, நான் எப்படி இந்த பஞ்சத்தில் மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பஞ்சத்தில் இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன். பஞ்சந்தாங்களே கூப்பிடுங்க பெரிய கரம் பூஜாமிய. அப்ப கிளவே அலறி எந்திரிச்சு நம்ம கருப்பனும் உடனங்கி ஆடும் போது இந்த ஏரியாவில் கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயம்மா மழை வேஞ்சு நம்ம கிளவி காட்டுல போய் மயிலும் கீரை ஒடுங்கி மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை ஒடுங்கி புள்ள வளர்க்குறாடா. மருதங்குடி கம்மாயா, மருதங்குடி கம்மாயா, என் மருதுடைய ஐயனாரு, அந்த கம்மா பொட்டெல்லாம் உனக்கு விளையாட்டு மைதானா. என் மருதுடைய ஐயனாரு கொஞ்ச நேரம் நீ எந்திரிச்சு வா வா வா, உன் குதிரை பொன்னிறமா ஐயனாரு டா, உன் குதிரை நிறம் தங்க நிறமா, கொஞ்ச நேரம் அரும்பு குறையாதுடா. இவ எதுக்கடா டீயை கொண்டு வரேன்? சாமி வெள்ளம் முண்டாத ஏதோ செமக்க முடியல, அதே கழுத்தை வெற்றியாம் பாரு. உட்காருப்பா.
பூமரத்து புங்க மரத்து பயலுங்க இன்னும் போல இல்லை, போகக்கூடாது.
புங்க மரத்து பயலகடா கொடூரமா.
கொடூரமா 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 கொடூரம்.
தம்பி கப்பே பொழந்துருவேன். உட்கார்
அது பொழந்தானே இருக்கேன்.
உட்காருப்பா. கோவிந்தோ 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 ஹரி கோவிந்தோ. என்ன சாமி நோத்தாவாடி சாமி ஸ்டெப்பு போட்டு ஆடுங்க உட்கார. என்னப்பா ஜாக்கில் பூச்சி மருந்தா?
எல்லாம் சாமிக்குத்தேன் சாமிக்கு.
நெல்லிப்பாய் ஆசாரம் தவறாமப்பா. கோவிந்தா பா. ஆசாரம் அரும்பு குறையக்கூடாதுடா. ஆசாரம் தவறாத. இது எதுக்குப்பா? என்ன வந்து என்னடா?
மாலை போடுறேன் சாமி கோடாங்கி.
எந்த கோயிலுக்கு போறையா? விளக்க மாட்டே அடிக்கவா? இப்போ என்ன மயத்தில் அம்புட்டி உதறனே?
ஐயா எறும்பா இருந்துச்சு, எறும்பு இருந்தா இதுல கடிச்சு போறோம்ல.
இல்லை எந்த அக்க போறாடா. காரில் வரும்போது உன்னை காரியாவட்டி தாண்டும் போது உன்னை வச்சு எலும்பு முறிக்கலை.
ஐயா மணி மட்டும் ஆடுது வர ஐயா.
இது என்ன மாலை?
இது ஆம்பளை மாலைங்கய்யா.
எப்படி
இந்த குஞ்சு தொங்குதா
உட்காரு மயிர் மாலை வேணாம் உட்கார்றா. சூடத்தை போடுதுடா.
மழை வேணாம். இன்னைக்கு நீ எல்லாம் அப்படி இப்படின்னு பேசக்கூடாது. இன்னைக்கு கோடாங்கி பக்கத்துலயே வச்சு.
புங்க மரத்து பயலுகடா கொடூரமா.
ஏய் ஏய் புங்க மரத்து பேர என்னப்பா கிளம்பிட்டீங்க?
என்னப்பா
ஏய் ஏப்பா ஏய் உட்காருங்கப்பா. ஏய் புங்க மரத்து பயலு உட்காருங்க ஐயா, உட்காருங்க ஐயா. ஐயா கொஞ்ச நேரம் உட்காருங்க ஐயா, உங்களுக்கு ஒரு கும்பிடு. அத்தா ஏத்தா அவங்களுக்கு கூப்பிட்டு கொடுக்கீங்க?
என்னாச்சு?
என்னாச்சோ ஏதாச்சோ சாமி வருதா? இன்னியாரம் போய் எந்த மேல குளிக்காம உங்களுக்கு சாமி வருது.
சாமி வருது, மயிர் வருது. சண்டை ஓட்டாங்கடா.
நான் சா
ஆ
நான் சாமி வருதுன்னு போய் சொல்றேன். ஆனா லேசாதனாலும் இந்த ஆத்தா தாய்மார்கள் இருக்காங்களே அப்பா பூராங்க இழுத்து விட்டு கிளப்பி விட்டு போயிடுவாங்க.
இழுத்து விட்டு போயிடுவேன். ஹலோ ஹலோ சார் போய் பங்காளி எக்கோ பங்காளி எக்கோ கட் பண்ணு.
அத்தா இந்தா போய் உட்காருங்க அத்தா. நீங்க அத்தா இந்தா
சார் போய். ஹலோ ஹலோ நல்லா சார் போய்.
ஏ ஏ ஏ கொடூரம்மா புங்கபுரத்து பையன். ஏ கொஞ்ச நேரம் இருங்கப்பா. ஏ ஏ இருங்கப்பா.
ஏய் ஏய்
ஏய் ஏய் ஏய் ஏய் இன்னைக்கு நீ மூச்சு விடக்கூடாது. ஒழுங்கா அடிச்ச அடி இல்லைன்னா கல்மெட்டு கோடாங்க இருக்கு, நான் கூப்பிட்டுக்குருவேன். என்ன ஏய் ஓஞ்சிச்சியே நான் நம்ம நான் காது கொடுத்து கூப்பிட்டுக்குறேன்.
கல்லமேடு வேலுமுருகனே என் சிசியம் பிள்ளை தான்.
கொடூரமா.
இந்த போயிட்டானா என் தம்பி.
ஏ
அங்கே என்னடா பண்றிய?
ஏ இந்த ஆத்தாவுல போய் முதல்ல உட்கார சொல்லி அரியா. ஏ
என்னத்தா என்ன நினைக்குது இந்த சண்டை வந்து எது நினைக்குது?
அப்பா ஆயிரம் ஆம்பளை இருந்தாலும் பத்தாது, இந்த மூணு பேர் இருக்கிறத கிளப்பி விட்டு அவங்க ஒன்றும் லேசாக சண்டை விட்டாலும் இருக்கிறத கிளப்பி விட்டு கொடூரமா. ஏ புங்க மரத்தை பயலே,
காசு வேணுமா வேணாமா?
காசு வேணும்டா, அதுக்கு தாண்டா இந்த குதி குதிக்கிறேன். நூறு இரநூறு சேர்த்து கொடுப்பேன். ஏ புங்க மரத்து பயலுக புடுங்கி புருவண்டா உங்களை, வேரோட புடுங்கி புருவேன். ஏ ஓசியா குடும்ப காட்டு பண்ணு ஒண்ணு புருவேன். அப்பாடா, இப்ப நீங்க போக சொல்றீங்களா குழுவாத்தே?
போ சொல்லல, சூடத்தை பொறுத்து முண்டை
ஏ உள்ள கருப்பாயி உள்ள வந்து படுதாயி, ரெண்டு மணிக்கு இங்க உடுக்க அடிக்க வந்திருக்காரு.
பொறுது.
ரெண்டு ஆனே
டயத்தில் கரெக்டாக இருக்க சின்ன புத்துரு.
ரெண்டரை ஆயி நீ அங்கே போய் படுக்காம தாண்டா இருக்க, உனக்கெல்லாம் இன்னும் தூக்கம் இல்லை. ஏ என்ன நடக்குது?
நீ பொருது முண்டை
சுடத்த போறதா
பொருதுடா, அரை வாங்க போனடா.
எங்கன வருதா?
அந்த பெட்டியில் பொருதி விட்டு போ. பொருதுடா, ஓவரா பண்ணாதடா.
ஏ என்ன ஓடா இங்க நம்மகிட்ட கோவிக்க கூடாது. சம்பளம் தர்றது நானு, ஒன்றும் உங்க இதுல இல்ல. உங்க புடுக்க காமிங்க.
ஒடுக்கோ
அம்மா உடுக்குன்னு தானே சொன்னேன், உங்களுக்கு எப்படி கேட்டுச்சு? மத்தியில் நல்லா தான் இருக்கு, விடக்கூடாது விடக்கூடாது. எங்கடா ஒருத்தனை கூட காணோம். அப்பா யூடியூப்புக்கு புங்க மரத்து பயலுங்க கொடூரமா போ. நல்லாரு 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 நல்லாரு. ஆ போயிரு.
ஆதி
ஆதி எங்க பெரிய பெம்மையன் யாரா?
ஏதோ பண்றேன்.
இல்ல எறும்பு வருமா?
உண்ட தூக்க வரிச்சல யூடியூப்ல வரணுமா? எந்த காலத்துலடா சீரியலை கொண்டு வந்து மாலையா போட்டான். அவனை கூப்பிட்றான். இவனை அவனை இவனை எறும்பு சார்ஜ் போட்டு உடனே வாய்.
அவர் வர்றதை மட்டும் கட் பண்ணிருங்க யூடியூப்ல.
ஏ என் தம்பி தான்டா, அவன் தான்டா நாடக அமைப்பாள் நல்லா இருந்தவன் லூஸ் ஆகிட்டான் பாரு.
ஐயா இங்க வாயா டிரைவர், கொஞ்ச நேரம் வா. ஐயா சாமி,
அவனை உட்கார சொல்லு.
ஐயா வா வா.
இங்க வாடா தம்பி.
நீ நல்ல முகத்தை நார முகமா ஆக்கிட்டு போக பாக்குற.
மாடு பொடி மாடு.
இப்படி வா சாமி, உன்னைய தேங்கானாம்னு நினைச்சேன் நானும் ஒன்றும் எங்க பெரிய பெம்மைய
யாரு யாருவேன்?
அமைதியா உட்காந்துரு.
ஆதி வந்துட்டாரா?
ஹரி
ஆதின்னு கூப்பிட்டீங்களே வருதே.
மருதங்குடி சீம.
மதுரை மாவட்டம். அருள் பிடிச்ச ஆடணும், சும்மா வந்து உட்காரக்கூடாது.
ஏ தம்பி, ஆடுனா ஒரே ஆடுறதேன். அவன் பேச்ச கேட்காத.
ஆடலைன்னா ஆடலைன்னா ஒரே குத்துத்தே.
ஆது ஹரி கேட்காத. முறைச்ச மணிக்கே முறடா.
ஏய் முறை
என்னடா? ஏ என் தம்பி தான்டா, ஆட மாட்டேன், சிரிக்காதடா.
ஏய் உன் தம்பி தான்டா, சாமியார் பின்னாடி போட்டு அமுக்குல நானா பண்றது?
கேட்குறான்.
உன் முகத்தை உன் முகத்தை காமிக்கிறோம்னு உன் முகத்தை காமிக்காம ஆக்கிட்டானா? இது எல்லா வேலையும் பாப்பியா? அவனை நம்பி வந்து உக்காரே சாமி.
என் தம்பிக்கு இன்னிலிருந்து விடிவு காலம், எந்த குறையும் வராது.
காலையிலே விடிஞ்சிரும்.
என்னடா சீவசமாதி அடைஞ்சிட்டியா? நின்றுட்டானே.
ஐயா டிரைவரு
மருதங்குடி ஏப்பா
காரியாவட்டி பக்கம்ப்பா.
இருடா சொல்லி வரேன். ஊம் போடு.
ஊம் அதுக்கு தான் நீ ஒரு ஓட்டம் ஊம் போடுப்பா.
இவனும் சொல்லு.
எப்பா இன்னைக்கு தான் என் வாய் வலிக்காம நீ ஒரு ஓட்டம் போடு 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 போடு. எதுக்கு வந்த? நான் கொஞ்ச நேரம் ஊம் போடுறேன், நீ கொஞ்ச நேரம் ஊம் போடு ஊம் போடு ஊம் போடு. ஒரு ஓட்டம் மாத்தி போடு, ஒரு ஓட்டம் மாத்தி போடு, ஒரு ஓட்டம் மாத்தி.
பேசுனீன்னா ஆசிட் அடிச்சிருவேன்டா. பேசாம இருடா. மருதங்குடியில மதிய நேரம் வெயில் அடிக்குதுடா.
ஏய் பரவாயில்லையப்பா, என்ன மாதிரி நீ ஊம்ன்ற. அந்த கொடூரமா பொங்க மரத்து பள்ளியில ஒரு ஊம் போடு.
ஊம் போடுறானா உரியிறானா? வெயில் அடிக்கிற நேரத்தில் உட்காருப்பா.
நெல்லு காய போட்டாங்களா?
கிளவி விறகு வெட்ட போறாக.
கிளவி
விறகு வெட்ட போகும் போது கிளவிக்கு முள்ளு குத்துதுடா.
செருப்பு போட்டு போடாம போயிருப்பா. சரி
ஏய் சொல்றது மட்டும் ஊன் போடு.
ஊம் போடுப்பா, நீ ஒரு ஓட்டா. ஏய்
எந்திரிச்சு போடா முண்டா வீட்டுக்கு.
ஊம்.
ரொம்ப நடிக்கிற.
ஏய் வாய், ஏய் வாயா வாய,
டேய் சத்தமா ஊ போதும் அப்படி நிறுத்திக்க.
ஏய்
எந்த டைலாக் பேசக்கூடாது.
ஏய் வாய நல்லா ஊன்றே.
திரும்படா.
பாவம். ஏய் டேய்
என்னடா எரிட்டேன்.
ஏய், இன்ன வரைக்கும் டீ ரொட்டி பாக்கெட்லாம் வாங்கி கொடுத்த வயல இப்படி அடிக்கிறியடா.
மருதங்குடியில கிளவி விறகு விறகு முள்ளடிக்கு வீட்டுக்கு வரும்போது எப்படி
வரும்போது ஆ சொல்லுப்பா, சொல்லு சொல்லு.
கிளவி முள்ள புடுங்குறேன்.
குத்துன முள்ளவா? எந்த முள்ளு? கிழவி முள்ளா? எந்த முள்ளு குத்துனது?
கிழவிக்கு குத்துன முள்ள புடுங்குறேன். முள்ள புடுங்கும் போது கிழவிக்கு கட்டுன சேலைய காணாமுடா.
ஆ உள்ள பிடுங்கிறதுக்கும் சேலை இதுக்கு வந்துச்சு? சேலையை கழட்டி வச்சுதான் பிடுங்கிருக்கியா?
ஓ
ஏய் நீ முறைச்சு பாரு.
ஏன்னா ஊம் போட சொன்னா முக்குறானடாவன்.
ஈண்ட ஈண்ட கூடாது. வீட்டில் வந்திருக்காங்களா? வீட்டில் வந்திருக்காங்களாப்பா? பரவாயில்ல, வந்திருந்தாங்கன்னா உனக்கு ஆத்தாடி ஆத்தா போடா.
ஆத்தாடி ஆத்தா
என்ன சாமி சாமி சாமி, நான் இந்தப்பா தம்பின்னு நினச்சிட்டேன்.
சாமிடா
இந்தா
ஆளு கொண்டா திங்க போறாங்க. ஒரு
சாப்பிடு பாவம்.
வாழைப்பழம் மஞ்சளா இருக்கு.
ஏழை
சரி சரி,
அவ்வளோதான் மரியாதை. நீ இவ்வளோ நேரம் இவ்வளோ நேரம் நீ உழைச்சதுக்கு இந்தா,
ரொம்ப உதுத்துட்டானடாவன்.
இவ்வளோ நேரம் உழைச்சதுக்கு உனக்கு வாயில பழத்தை வச்சாச்சு.
உள்ள புடுங்கும் போது கிளவி நிறமாசமா இருக்கா. விடாத அவனை விடாதா.
ஏய் வெட்டு குத்தாயி போயிடுவான். ஆ நீ என்னை விடு. அவன் சொல்றியா கிளவி. ஏய் ஏய் விடுப்பா.
அவன் டியூட்டியில் கரெக்டாக இருக்கான் பாரு. அவன் பழத்தை திங்கிறேன். கிளவி மாசமா இருக்கா.
ஏய் இதெல்லாம் என்ன கொடுமையா இருக்கோடா இங்கே. கிளவி போய் மாதமாக இருக்காண்டா, இதெல்லாம் என்ன உனக்கே? ஓ
அவன் சரியா பாரு.
கையெடு.
டொங்காசா
ஏய் கையெடுப்பா. ஏய் நீ யாரு?
தலைமுலாய் போமா.
என்னை தொடாத. க ஏய்
பெரியப்போ மயன் சித்தப்பு மயன்டா.
இல்லை டொங்காசுண்டு. ஏ கையெடு, நான் சொல்லி காமிக்கிறேன். டொங்காசுன்னு இதுக்குள்ளே விட்டு காமிச்சேன்டா. ஏய்
மரியாதை கிடையாது.
உனக்கு மரியாதை வச்சிருக்கேன் பெரிய மேனே.
இருடா ஹரி. கிளவி புள்ள வைக்கிறா.
ஏய் கொஞ்சமாவது ஒரு கிளவி சரி வேணாம்.
ஏய் காசு வேணுமா நம்மடா?
இது எதுக்கு?
ம்
ஓம் ஊம். ஏய் நான் தான் வேலை இல்லாமல் ஊம் போடுறேன், நீ தான் நல்லா கவர்மெண்ட்ல சம்பளம் அவங்க, நீ எதுக்கு ஊம் போடுற?
கவர்மெண்ட் வேலை.
அதுக்கு தான் எங்களை கூப்பிட்டு வந்ததே உனக்கு வாயில பழத்தை வச்சுட்டார்ல.
அது என்ன உடுக்கு நல்லா சத்தம் வருதே கூட இங்கே.
மர உடுக்கு வேலுமுறையும் கொடுத்தது.
ஏன்டா ஒரு செம்பு உடுக்கு இருக்கு அடிக்கிறீங்களா?
வேலுமுறை பத்தியாடா நம்மளை என்ன வேலை ஆக்குறேன்னு.
அது மர உடுக்கு, உங்கள்கிட்ட இருக்க செம்பு உடுக்கு, என்கிட்ட இருக்க கரும்பு உடுக்கு.
கருப்பு
டுமுண்டு முண்டு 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 முண்டு
ஆ
முண்டு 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 முண்டு. டேய்
சாமி வந்து சத்தியா ஒரே அடியில் சாமி வரும், சும்மா இல்லை. பிள்ளை நல்லா பிடிச்சிக்கப்பா, காது ஊத்த வந்திருக்கேன். ஏழை என்னடா அரட்டால முண்டை, என்ன சாமி நோத்தா உடச்சா இங்கே எப்படி வந்த?
எப்படி வந்து என்ன?
என்னடா தாய் மாமே காது ஊத்த உட்கார மாதிரி வந்திருக்க ஹரி. அந்த பிரச்சனை என்ன நடக்குது?
அது வாட்டுக்கு நடந்துட்டு போகுது. நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் வேலையை முடிச்சுட்டு காதை வாங்கிட்டு போவோம்ப்பா. அங்க பிரச்சனை.
கிளவி பிள்ளை வைக்கிறா,
கிளவி பிள்ளைத எப்படிடா பெறுவா?
பிள்ளை பிறந்த ரெண்டு நாள்ல பன்னெண்டு படிக்கிறான்.
நான் போயிட்டு வர்றேன். இதுக்கு மேல போறேன். நீ தானே ஊம் போட்டுக்கிட்டு இரு.
வாடா
ஏய் நீ விடுப்பா. ஏய் நீ முதல்ல விடு, வாழை பத்திரம் அடிச்சு விடுவேன்.
விட்றா
போடா.
வாடா.
ஏண்டா கிளவி பிள்ளை பத்தோம்னா பன்னெண்டு படிப்பேன்.
அதே உன் சாமியோட மகிமையை சொல்லி வரேன். பன்னெண்டு போயிட்டு வந்த அவன் படித்த பைய வைக்கும் போது கிளவி முழுகாம இருக்கா.
திருப்பியுமா திருப்பி டொங்காசு போட்டானா கிழவன்? அப்படியே போட்டாலும் அதுக்குள்ளே போயிட்டு வர முடியாடா பள்ளிக்கூடம் போயிட்டு. இதெல்லாம் நான் இந்த காசை வாங்கிட்டு போய் நான் பொல பொழைச்சு
அடுப்பரிக்கும் போது கிளவி விறக காணோம்.
வேற கிழவன் திணிச்சிருப்பேன்.
போடா போடா நீ வாடா, எல்லாத்தையும் அள்ளிட்டு போடா.
வந்ததுக்கு ஒரு பழம் தின்ட்டு போயிட்டே இல்லை.
ஏய் மைச்சட்டில் வேலை ஆக்குறோம்டா. ஆனால் ஊம் போட்டே சம்பாதிச்சானடா. மாலையை எடுத்து கொண்டு போய் இதில் போடு, கப்ளிங்கில் போயிரு. பொம்பளைக்கு தான் வந்தவன். மைக்கு ஆன் பண்ணுங்கடா.
ஹலோ
ஆ
கிழவி பிள்ளை போறத பார்க்கறதுக்கா நான் வந்தேன்.
ஐயோ, எந்த கொடுமையை நான் பார்க்கலையே. தலைவா, திரும்ப
மாடு சாணி ஓடுது.
இப்போ மாடு சாணி ஓடாம மாடு தங்கமாக ஓடுவா. ஐயோ ம் ஊம்.
ஏ சொல்ற மாட்டேன் கேள்றா. மாட்டு கோமியத்தை புடிச்சு பாலு காய்ச்சும் போது தொலைக்கிறேன்.
ஊம்.
எவ்வளோ ஒரு ஆ இப்போ ஒருத்தன் வந்துட்டியா ஊம் போடுறதுக்கு? எனக்கு வாய் வலிச்சுட்டா மணியண்டை போட்டுருவியா? எவனாலும் ஒருத்தன் போட்டா தெரியுதே.
எப்போ இன்னைக்கு
ஏப்பு நல்லா ஏய்க்கிறப்போ நீ அப்படியே மெர கோடாங்க கல்மேடு கோடாங்க கண்டாலி கா கால் தூக்க இரும்பு இருக்க கண்டாலி அப்படி அப்படி அப்படின்ற அவர் அப்படியே அப்படியே அருள் பிடிக்கிற மாதிரி ஏலா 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 எனக்கு தெரியாதா?
வேலுமுறையன்
ஏ நல்லா இப்படி தமிழங்கால் போட்டு ஒரு அரை மணி நேரம் அடி பார்ப்போம்.
எனக்கு அருள் பிடிக்கும், நான் திகடு மூட காலை போடுவேன்.
ஆமாம், அருள் மயத்தில் பிடிக்குது. அருள் அருள் பிடிக்க விடுது அருள். ஏ நல்லா அடிக்கலை.
மாடு ஈனுது,
ஏய் மாடு ஈன்னுதான் பாலை பீச்ச வேண்டியது ஐயா. மாடை ஈன்னுட்டா இளங்கூடிய இதெல்லாம அவனு எந்த கோடா இங்கே இதெல்லாம சொல்லுவாங்க. ஓய்யே என்ன
மாடு ஈனம் போது கிழவன் இளங்குடிய பிடிக்கிறேன்.
முதல்ல இளங்குடி வந்திருக்கும் இருக்க.
ஏ சொல்ற மட்டும் கேள்ற மயிறு.
சரி, இது எதுக்கு காலையில் அப்பா வாங்கிட்டு போகணும்? எதிர்த்து பேசுனா சம்பளத்தை குறைப்பேன். ஆமாம், எதிர்த்து பேசினோம்டா சம்பளத்தை குறைப்பேன். காருக்கு கா ஆ மருதமணி பயலுகடா, புங்க மரத்து பயலுக, பூ மரத்து பயலுக, ஊமா கொடூரமா டோ.
மாடு கறக்கும் போது நானூத்தொம்பது லிட்டரு கறக்குது.
ஒரு மாடா? ஐயோ எவ்வளவுதே என் காதுல ரத்தம் வந்துடும்.
ஏய்
எவ்வளோ நம்பிட்டேன்.
நம்புறியா நம்பலையா?
நானூற்றம்பது என்ன ஐநூற்றி ஐம்பது கூட பீச்சிருக்கோம். இது எதுக்கு நான் சரின்னு சொல்லிட்டு.
மாட்டுக்கு மடுவா காணோம்.
மாட்டுக்கே மடு இல்லையா?
ஏய் காலமாடா இருந்தாலும் நானூற்றம்பது லிட்டரா கறக்குது.
நம்புறியா இல்லையா?
நம்பிட்டேன் நம்பிட்டேன். மடு இல்லாமே பால் பீச்சிருக்கோம்.
கிளவி வந்து கறக்குறா.
கிழவி பா இப்போ ஏன் அப்படி அதுண்டா கால் தூங்க. ஏய் சமாளிக்காத விடு, நான் சொல்லலை, இனிமே சொல்லலை. அருள் பிடிச்சிருச்சு, அருள் பிடிச்சிருச்சு. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. அறிவாய்ந்தா
வெதர்ல அடிச்சிருச்சு, கண்ணு கலங்குது பாரு. இந்தா ஏய் செல்வான் சாணுங்கடா.
அழகு மலையான் தச்சுருவாருங்கப்பா.